மாலை வந்து அம்மா கையால போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம், அப்பா கையால போட்டுக்கிறது விசேஷம், குருசாமி கையால போட்டுக்கிறது விசேஷம், துளசி மாலை போட்டா விசேஷம் அப்படின்னு சொன்னேன். சரி, மாலை போட்டுட்டு என்ன பண்ணணும்? இப்போ மாலை போட்டதுக்கு அப்புறம் இந்த 42 நாள், இந்த 41 நாள் விரத நாட்களிலே நாம் எப்பொழுதும் ஐயப்பனை சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இப்போ அதனாலதான் நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாவா இருந்தா கூட, நம்ம தம்பியா இருந்தா கூட, அண்ணாவா இருந்தா கூட சாமி சாமி கூப்பிடுவோம். யாரா இருந்தாலும். இதுல ஜாதி மத பேதம் இல்லை, வயசு பேதம் இல்லை, எந்த பேதமும் இல்லாமல் நாம் எல்லோரையும் சாமி என்று அழைக்கிறோம். யார் யார் மாலை போட்டாங்களோ அவங்க காலில் விழுந்து வணங்குறோம். இதுக்கு ஒரு மிகப்பெரிய மகா குருசாமி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்பியார் குருசாமி அவர்கள். அவர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? இந்த மாலை போட்டாச்சு அப்படின்னு சொன்னா, அதான் தான் இப்ப எங்க பாட்டிலே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். நல் முத்து மணியோடு ஒளி சிந்து மாலை, நவரத்ன ஒளியோடு சுழர்விடும் மாலை, கற்பூர ஜோதியில் கலந்திடும் மாலை, கனக மணிகண்டனின் துளசி மணி மாலை. அப்படின்னா இது வந்து ஐயப்பனோட மாலை. நம்பியார் சாமி ரொம்ப தெளிவா சொன்னார். இந்த மாலை போட்டாச்சு அப்படின்னா ஐயப்பன் உன் கழுத்துல ஏறியாச்சுன்னு அர்த்தம். இதுதான் சத்தியம். அப்போ குருசாமி சொல்றாரு, அந்த மாலை உன் கூடயே வரும், அந்த மாலை உன் கூடயே டிராவல் பண்ணும், உன் கூடயே சாப்பிடும், அந்த மாலை உன் கழுத்துல ஒரு மிகப்பெரிய கவசமாக இருக்கும் அப்படின்னு நம்பியார் மகா குருசாமி சொன்னார். இதான் உண்மை. அப்போ மாலை நம்ம கழுத்துல போட்டாச்சுன்னா நம்ம எவ்வளவு பயபக்தியா இருக்கணுமோ அவ்வளவு பயபக்தியா இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த காலையிலும் மாலையிலும் சரணம் சொல்வது, குளிச்சுட்டு காலையில மாலையில சரணம் சொல்லணும். இதுல நிறைய சாமிமார்களுக்கு என்ன தெரியுமா சந்தேகம்? சாமி நான் கார்த்தால 7 மணிக்கு ஆஃபீஸ் போகணும், சரி நைட்டு வரத்துக்கு 12 மணி 1 மணி ஆயிடும் சாமி, அப்போ குளிச்சுட்டு பூஜை பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. தாராளமா பண்ணலாம். குருசாமி அதான் சொன்னார். விரதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, விரதம்னா நீ நீயா இருன்னாரு நம்பியார் சாமி. இதை விட ஒரு தெளிவா சொல்ல முடியாது. நீ நீயாரு அப்படின்னா என்ன? நீ எப்பவுமே எப்படி இருப்பியோ அதே மாதிரி இரு. இந்த 41 நாளுக்காக ஐயப்பனுக்காக வேஷம் போடாதேன்னுவார். அப்படின்னா என்னன்னா, இந்த 41 நாள் சதா ஐயப்பன் நினைவோடு ஐயப்பனுடைய நாமத்தை சொல்லி கொண்டிருப்பது உசிதம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம 108 சரணம் சொல்றோம் கார்த்தால, சாயங்காலம் 108 சரணம் சொல்றோம்.